அழைக்க வேண்டும் என்று காத்திருக்காதீர்கள். உங்கள் அருமை யாருக்கு தெரிகிறதோ அவர்கள் தானாகவே உங்களை தேடி வருவார்கள். 3. நேரத்தை கவனியுங்கள். உங்கள் நேரத்தை மிக கவனமாக பயன்படுத்தவும். தேவையில்லாதவர்களுக்காக நீங்கள் செலவழிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் எதிர்காலத்திலிருந்து திருடப்படுகிறது. 4. மரியாதை. மரியாதை என்பது சம்பாதிக்க வேண்டிய விஷயம், கெஞ்சி கேட்க வேண்டியதில்லை. அது கிடைக்காத இடத்தில் நாம் நிற்கவே கூடாது. 5. மன அமைதி. உங்கள் மன அமைதிதான் மிக முக்கியம். அதை ஒரு புதையல் போல பாதுகாத்துக் கொள்ளுங்கள். 6. நிராகரிப்பு. சில நிராகரிப்புகள், ரிஜெக்ஷன்ஸ் உங்களை பாதுகாக்கிற ஒரு செயல் என்று நம்புங்கள். 7. தன் மதிப்பு. உங்கள் மதிப்பு உங்களுக்கு தெரிய வேண்டும்.
நீங்கள் சொல்வதற்கும் சரி, உங்களை விரோதியாக பார்க்கும்வர்களோ உங்களுக்கு கெட்டதை செய்யும் என்று வைத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் சொல்வதும் சரி என்று இரண்டு பக்கமும் பேசுகிறார்கள், இரண்டு பக்கமும் பழகுகிறார்கள் அல்லவா? அந்த மாதிரி மக்களை கொஞ்சம் நீங்கள் தெரிந்து தள்ளி வைப்பது நல்லது. இது ஒரு மிக்க முக்கியமான விஷயம். இது ஒரு வாழ்க்கையான விஷயம். நம்முடைய பேசும் வாழ்க்கையான விஷயங்களை பற்றி பேசுகிறோம். வாழ்க்கையை வாழ்வதற்கு இது ஒரு முக்கியமான விஷயம். இப்பொழுது இருக்கும் சமுதாயத்தில் நம்மை நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒரு விஷயம். இதை நீங்கள் தெரிந்துதான் ஆக வேண்டும். இந்த மாதிரி மக்களை புரிந்து கொஞ்சம் நீங்கள் தள்ளி இருந்து கொள்ளுங்கள் அல்லது தள்ளி வைத்துவிடுங்கள். நான் தைரியமாகச் சொல்கிறேன் உங்களிடம். ஏனென்றால் இது என்னைக்குமே உங்களுக்கு ஒரு நல்லதாக முடியும் விஷயம் கிடையாது. உங்களுக்கு ஆபத்தான விஷயம். சரி நண்பர்களே, நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி உங்களாக நான் இருக்கிறேன்.
நண்பா, ஒன்று சொல்லிக்கிறேன். அள்ளி கொடுங்கள், தவறில்லை. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் கிள்ளி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அள்ளி சென்றவர்கள் கிள்ளி கூட தரமாட்டார்கள் நண்பா, புரிந்துக்கோ.
தாய் தகப்பன் இல்லைன்னா பக்கபலமே இல்லை, பணம் இல்லைன்னா பாசம் இல்லை, வேலை இல்லைன்னா மரியாதை இல்லை, சொத்து இல்லைன்னா சொந்தம் பந்தம் இல்லை, வசதி இல்லைன்னா நம்மளை ஏன்னு கேட்க கூட ஆள் இல்லை. நான் சொன்னது உண்மையா என்னன்னு நீங்களே சொல்லிருங்க.